திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். காலபுருஷன் ராசி 4ஆம் இடமான கடக ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனத்தை நிலைநிறுத்துகிறார் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதியும் மற்றும் 9ஆம் பாக்யாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ரிஷபராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன. உங்களுடைய முயற்சிகள், பலவிதமான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. இதில் எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, நம்ம முயற்சியில் வெற்றி பெற்ற மாட்டோமா, நம்மளோட தன்னம்பிக்கையில் நம்ம வெற்றி பெற்ற மாட்டோமா அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டு போராடின காலங்கள் இனிமேல் மாற்றத்தை ஏற்படுத்தி வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. உங்களுடைய மனதில் உள்ள கவலைகள், வருத்தங்கள் விலகி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக உறுதியாக கிரகங்கள் குரு வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்றன. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளே இல்லையா? கடன் பிரச்சனை எனக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கே, நான் கொடுத்த காசை வாங்க முடியல, நான் வாங்கினவங்கட்டையும் கொடுக்க முடியல அப்படின்னு குழப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் கொடுத்த காசு உங்களுக்கு திரும்பி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தும். நீங்கள் கொடுத்த காசு மூலமாக வருவ பணத்தை வைத்து நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போதுங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்கும். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே சாமி மன அழுத்தத்தை விட்டு என்ன வெளியே வர முடியல, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள பிரச்சனை விலகி அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்களில் தடை இருந்துக்கிட்டே இருக்குது. கடைசி பாயிண்டில் போய் ஃபெயிலியர் ஆயிடுது. நானும் போராடி தான் வெற்றி பெறேன், ஆனால் போராட்டத்துக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடந்தே தீரும். ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கடகராசினியர்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது, புதிய நண்பர்கள் மூலமாக பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. பூஜை பொருட்கள் மற்றும் ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பூக்கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கும், வாசன திரவியங்கள் வைத்து நடத்தி கொண்டிருக்கும் நமது வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மொத்த தொழில் வியாபாரியாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலில் இந்த வக்கர பயிற்சியானது கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போகுது. இந்த குரு வக்கர பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்க வேண்டும். சின்ன விஷயத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடாது. வீடு மனை விஷயங்களில் ஏதேனும் முயற்சி எடுக்கீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அந்த வீடோட மனையோட செயல்பாடுகள் எந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மன அழுத்தத்தை நீக்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு உறுதியாக செயல்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை.